டார்ச்சர் பண்ணி விலங்குகளை வந்து இப்படி சாப்பிடணுமா, நீங்களாம் மனுஷனா அப்படின்னு கேட்கறாங்க. டார்ச்சர் பண்ணி அது வந்து ரசிக்கல யாரும் போயிட்டு. ஆனா அது சாப்பிடணும், அது மீட்டா தான் பாக்குறாங்க வழியே. ஆனா இவன் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, இவ்வளவு கொடுமைப்படுத்தி நீங்க சாப்பிடுறீங்க, நீங்களா மனுஷனா, அனிமல் நீங்களும் சேம் தானே.
இன்னொரு கேள்வி கேக்குறாரு, நீ ஒரு ரேபிஸ்ட் கூட மர்டர் கூட எல்லாம் நீ இருப்பியா, சேர்ந்து வெளியே போவியான்னு கேக்குறாரு.
ம் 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 அதாவது நம்மளாம் அந்த மாதிரி சாப்பிட்றோம்ல, நான்வெஜ் சாப்பிட்றதால அனிமல் விட நீ கேவலமானோம் அப்படின்றாரு.
என்ன கேட்க வராரு எனக்கு புரியலையே. ஓ. இப்ப எனக்கே டவுட் வந்துச்சு, ஒருவேளை அரவிந்தும் அவ்வாள் கூட்டமா இருப்பாரோ அப்படின்னு ஒரு டவுட்
இருக்கலாம். இது வந்து ஒரு படி மேல. அதான் சொன்னல, அவார்கள் பொதுவாக வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் போது இவரை ஒட்டுமொத்தமா அப்படி போயிட்டாங்க மேல. அவர்களுக்கு வந்து நாங்க வந்து வீகன்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா அனிமல் மீது வந்து அக்கறையோ அப்படிலாம் இல்லை. உன்னை விட நான் வந்து உயர்ந்தவன், மேன்மையானவன்.
உயர்ந்தவன். உனக்கு அவ்வளவோ தாண்டி கருணையா, என்னால பார்க்க முடியல ஒரு உயிரினத்தை கொல்றதுன்னா உன்னோட வச்சுக்கோ, சாப்பாடுன்றது அவங்களோட தனி விருப்பம், அது அவங்க உரிமை, சாப்பிடுறாங்க.
உன்னோட வச்சுக்க சாப்பிடாத உரிமை உரிமை. அது வந்து நீ ஒருத்தனை சாப்பிட்ற வந்து ஏன்டா சாப்பிட்றேன்னு கேட்கக்கூடாது. அவனுக்கு பிடிச்சி சாப்பிட்றான். உனக்கு பிடிச்ச நான் வந்து இந்த மாதிரி கேட்டான், ஏன்டா நீ எது சாப்பிட்ற, வெஜ் ஏன் சாப்பிட்ற, முள்ளங்கி பொடி ஏன் சாப்பிட்ற, உனக்கு பிடிச்ச நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, லா இருக்கு, சட்டம் இருக்கு, எங்களுக்கு பிடிச்ச நான் சாப்பிட்றேன். இதை வச்சு நீ அரசியல் படுத்துறது, இதை வச்சு வந்து ஒரு தீண்டாமை ஃபார்ம் பண்றதுதான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்.
அதை எப்ப திணிக்க முயல்றாங்களோ அப்போ அதை தப்புன்ற.